மக்கள்
தொண்டை கட்டுது.
பேசுவா பாரு. இப்ப பேசிட்டே இரு.
பேக் வந்துட்டு
இங்க பாருங்க, போங்க பின்னாடி போங்க, மூஞ்ச பார்த்தா தானே தெரியும். அப்படியே ஒன்னா பேசுவோம். அதுக்குள்ள எங்க பின்னாடி வால்பாறை தலைநார் சும்மா வேற மாதிரி இருக்கு. மணி பார்த்தீங்கன்னா டைம் வந்து
போனுங்க போனுங்க போனுங்கப்பா, போனு காட்டுப்பா.
ஃபோன் அங்க இருக்கு, பார்த்துக்கோங்க. 4 6
ஏ போன் காட்டுப்பா.
பார் பார் பார்.
டைம் மட்டும் பாருங்க, நம்ப மாட்டீங்க.
டேய்
இன்னமும் மணி 6 7 ஆகும்.
4 6 ஆகுதுங்க டைம்.
போனு காட்டுப்பா.
டேய் லைவ்ல தான் போறான், உங்களுக்கு டைம் தெரியாதா?
டைம் தெரியும், நம்பணும்ல. காட்டு போனு காட்டு நிமிஷம் பார்த்துக்கோங்க. மணி 4 ஃப்ரைடே, ஜூன் மாதம், ஜூன் எண்டு
4 4 ஆகுது. ஜூன் டேட்டு 20 20.
டேட்டு இன்னைக்கு என்ன 19ஆ? 19ஆ? 20.
இன்னைக்கு 20.
என்னங்க என்ன
சும்மா வேற மாதிரி இது.
ஊட்டியில போய் ஜனவரி மாதம் டிசம்பர், அதை விட இங்க அடுத்து சாப்பிடுது தலைநாறு வால்பாறை.
ஊட்டி வேஸ்ட்டு, கொடைக்கானல் வேஸ்ட்டு. ஆமா வேற மாதிரி இருக்கு.
உண்மையாவே சொர்க்கம் தாங்க. ஏழாவது சொர்க்கம்னா அதுதான் உண்மைதான்.
ஆமா
என்ன மாதிரி இருக்குது அந்த ட்விஸ்ட்டு, அந்த மிஸ்ட்டு.
7 7 8 9 எத்தனை சொர்க்கம் வேணாலும் சொல்லலாம். அதாவது நிறைய நிறைய வீடியோல பார்த்துருப்பீங்க.
சொர்க்கமே என்றால் சொர்க்கமே என்றாலும் அது வால்பாறை போல வருமா?
இது வீட்டுக்குள்ளதான் வந்து ஃப்ரிட்ஜு வந்து சென்னையிலலாம் வீட்டுக்குள்ளதான் ஃப்ரிட்ஜ் இருக்கும். இங்க வந்து ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே செம்மையா இருக்கு.
பிரிட்ஜே
எவ்வளோ மிஸ்ட் பாருங்க. அப்படியே வாங்க, அப்படியே காமிப்போம் பேக் கேமரா. இங்க வாங்க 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 வாங்க. இந்த எங்களை கூட்டு வந்தது இதுதான். ஆட்டோல வரலான்னு பார்த்தோம், செம்மையா இருக்கு ஆட்டோல வந்தா. வேற மாதிரி இது. யாரோ ஒருத்தர் ரீல்ஸ் எல்லாம் சொல்லுவாருல்ல, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், கம் டு வால்பாறை. வேற மாதிரி உண்மையிலே சூப்பரா இது.
18 மணி வந்தாச்சாப்பா.
யாராவது வந்து கொஞ்சம் வந்து மெசேஜ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்க டீம் அங்க 2 பேர் இருக்காங்க பாருங்க, அவங்கள காமிப்பா. அவங்களாம் தெரியவே மாட்டாங்க அந்த அளவுக்கு மிஸ்டு.
பயங்கரமா இருக்கும்.
அப்பு அபிஷியல்னு அப்படி யாருமே எங்களுக்கு தெரியாது. யாருப்பா மெசேஜ் அனுப்புறது?
இதுதாங்க சொர்க்கம்.
சொர்க்கம்.
இல்ல சும்மாவா சொன்னாங்க தலைநாடுனா எப்படி?
நிறைய செக் போஸ்ட் இருக்கு. உங்களை உள்ள விடுறதுக்கு நிறைய அந்த டைமிங் இருக்கு. அந்த என்ன சொல்றது, மிஸ்ட் வந்து கரெக்டா இருக்கணும். ஏதோ ஒரு லக்கு தாங்க, எதிர்ச்சியா வந்தோம்.
நீங்களாம் போஸ்ட் பண்ற வீடியோ தான், போஸ்ட் பண்ற வீடியோல தான் பாப்பீங்க. இது நாங்க உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவா லைவா காமிக்கிறோம்.
லைவ் 4 மணிக்கு லைவ். ஸோ எப்படி இருக்கு உங்களுக்கு தலைநார்? உங்களுக்காக எப்படி இருக்கு உங்களுக்கு தலைநார்? உங்களுக்காக சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக எக்ஸ்க்ளூசிவா லைவ் வந்திருக்கோம்.
யாரெல்லாம் வால்பாறை வரேன்னு கமெண்ட் பண்ணுங்க, அடுத்த வாட்டி போயிடலாம்.
ஆமா, வால்பாறை வர போயிடலாம். கண்டிப்பா கேங் வால்பாறைக்கு இந்த இடத்துக்கு நம்ம திரும்பி வரோம்.
வேற மாதிரி
இப்போ எப்படி ஃபீல் பண்றீங்க?
கூட்டின்னு வந்ததே நானு. என்ன வந்து எப்படி ஃபீல் பண்றீங்கன்னா?
சொல்ல முடியாது. ஒரு தலைவர் கூட
செம்மையா இருக்கு உண்மையிலே.
சேர்ந்தா
இங்கேயே இருந்துடலாம் போல. சென்னையில பொல்யூஷனு, வெயில்.
டிராஃபிக், ஸ்ட்ரெஸ்.
இப்போ சென்னையில மழை பெய்யுதா இல்ல வெயில் அடிக்குதான்னு கமெண்ட் பண்ணுங்க. இதெல்லாம் அடிக்க ஒரு 5 மணிக்கு இருக்கிற டைமு இங்கே ஈவினிங் 4 மணிக்கு இருக்கு. மிஸ்ட் இன்னும் அதிகமாயிட்டே தான் போகுது, அதிகமாயிட்டே தான் போகுது மிஸ்ட்டு. எத்தனை பேர் தான் பாக்குறீங்க லைவ்ல?
எங்களுக்காக ஒருத்தர் இருக்காரு.
ஒருத்தர் தான் இருக்கீங்களா?
யாருன்னா இந்த சூப்பர் சாட்ல வந்து கொடுத்தீங்கன்னா
ஹார்டின் போடுங்க. இந்த லொக்கேஷன் பிடிச்சிருந்தா ரெட் ஹார்ட் போடுங்க. எல்லாரும் சொல்ற மாதிரி இல்லை பிளாக் ஹார்ட் போடுங்க. பேசிட்டே வாங்க. யாருமே பாக்குற மாதிரி தெரியலையே. ஷேர் பண்ணி விட்டியாப்பா? யாருப்பா அது ஹார்டின்னு?
வந்து ஃபைனலி
யார் அது பேரு? உன் ஃப்ரெண்டு யாருப்பா? அப்பு ஃப்ரெண்டாப்பா? வானா வந்திருக்கலாமேப்பா.
யாரெல்லாம் ட்ரிப்புக்கு வந்து பிளான் பண்ணிட்டு வரலையோ எதுவும் சொல்ல முடியாதுங்க.
மிஸ் பண்ணுவீங்க.
நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க.
எங்க டீம்ல ஒரு எலி இல்ல, அது பி போர்டில் தான்.
ஒரு எலி மிஸ் ஆயிடுச்சு.
அது யாருப்பா மறுபடியும் மெசேஜ்? யாரு? யோகேஷ். அப்பு வந்து அவன் வந்து இவன் டான்ஸ் ஆடுறான், எவ்வளோ ஜாலியாக இருக்கான் பார்த்துக்கோங்க. அப்புவை திட்டி மெசேஜ் அனுப்புறவங்க அனுப்புங்க.
லைவ் மறுபடியும் லைவ் உங்களுக்காக,
மீண்டும் மீண்டும்
சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்காக தாங்க. மீண்டும் மீண்டும் சொல்றோம், தலைநார் வாங்க. லைவ் வரலையா? அங்க பாருங்க, அங்க பாருங்க, வைப பாருங்க.
நாங்கள் அதிநவீன ரெயின் கோட் அதிநவீன போயிட்டு தான் இருக்கு லைவ்.
அது எப்படி இருந்தாலும்.
மொபைல் மலிவு விலை ரெயின் கோட் வரலையா? லைவ் போலியா? ஸ்டக் ஆகி நிக்குதா சாமி? கட் பண்ணு, கட் பண்ணு. சிக்னல் ஓ, சும்மா வெறும் லைவ். அது வேற.